என்னங்க ஏங்க எங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, எங்க கூமாப்பட்டியோட அருமை பெருமைகளை எல்லாத்தையும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூமாப்பட்டியை பற்றி பேசி கூமாப்பட்டியோடைய அருமை பெருமைகளை எல்லாத்தையும் தப்பு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி இன்னைக்கு அப்படி கூவுனவன் பெருமைக்குரியவனாக மாறிட்டான். இதுதான் சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியாவை வச்சு தவறான ஒன்றை சரின்னு சொல்ல முடியும், சரியான ஒன்றை தவறுன்னு சொல்ல முடியும். இப்போது விஜய் டிவி தப்பு தப்பாக சில விஷயங்களை செஞ்சு அதனுடைய டிஆர்பிகளை கூட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற டவுட் நமக்கு வருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதம்பட்டி ரங்கராஜ் விஷயத்தில் நம்ம பார்த்தோம். ஜாய் கிறிசில்டா அப்படின்ற ஒரு பொண்ணு மாசமாக இருக்கும்போதே வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி எனக்கு நியாயம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அடுத்ததாக இப்போது நாஞ்சில் விஜயன் அப்படின்ற விஜய் டிவி பிரபலத்து மேலே ஒரு பெண், ஒரு திருநங்கை ஆக்ட்ரஸ் வைஷு அப்படின்ற ஒருத்தவங்க அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நானும் நாஞ்சில் விஜயனும் ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். ஒரு 11 வருஷமாக நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 5-6 வருஷமாக நாங்கள் இப்போ ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிட்டோம். ரொம்பவே நாங்கள் அந்யோன்யமாக இருந்தோம். இப்போது அவருடைய குடும்பத்து கூட அவர் போயிட்டு என்ன அவர் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு நியாயம் வேணும், ஏன் கூட அவர் பழைய மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும். இதுக்கு நியாயம் வழங்கி போலீஸ்காரவங்க எல்லாம் சேர்ந்து நாஞ்சில் விஜயனை என் கூட பழைய மாதிரி பழக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி வந்து பெண்களோ திருநங்கைகளோ எப்படி போய் பேச முடியும்? அதுவும் இவ்வளோ ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பை பற்றி அவங்களே வெளிப்படையாக பேசுகிறாங்க அப்படின்னா அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. பட் இங்கே நாஞ்சில் விஜயன் தவறு செய்தார் அப்படின்னா இவங்க சொல்ல வேண்டிய டைம் எப்போ? இவங்க 11 வருஷமாக பழகிட்டு இருக்காங்க, 5-6 வருஷமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக பழகிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. இவங்க எப்போ சொல்லியிருக்கணும் இல்லையா? இவங்க இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? அது அவங்கக்கிட்டே கேட்டால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜாய் கிறிசில்டா அவங்க மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே தைரியம் வந்ததாக சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறது நமக்கு வேடிக்கையாக தான் இருக்குது. இவங்க அடுத்தவங்க ஏதாவது செஞ்சு அதை பார்த்து அதுக்கப்புறம் தான் தைரியம் வந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய வாழ்க்கையவே நான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு இருந்தால், ஒருவேளை ஜாய் கிறிசில்டா வந்து அன்னைக்கு ப்ரெஸ் முன்னாடி அவங்க ஒருவேளை பேசாமல் இருந்தாங்கனாலோ, இல்லைனா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருந்தாங்கனாலோ, இந்த வைஷுன்றவங்களும் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்க மாட்டாங்களா? இப்படி தவறு செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாங்களா?
இதெல்லாம் சரியா தவறா அப்படின்னு பகுத்தறிந்து தான் தெரிஞ்சு கொள்ளணும், அதை நம்பணும். இன்னொரு பதிவுல உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறேன். Until then, bye from your Jairus. Thank you.